இந்த பிரபஞ்சம் எல்லையற்றது அல்ல. பிரபஞ்சத்திற்கு ஒரு தடுப்பு சுவர் உண்டு, பிரபஞ்சத்திற்கு ஒரு எல்லை கோடு உண்டு என்று கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். எமது பூமியிலிருந்து ஆரம்பிப்போம் பயணத்தை. பூமியிலிருந்து விண்வெளிக்கு சென்று பூமியின் மேல் வளிமண்டலத்தினை நோக்கினால் பூமி அத்துடன் முடிந்துவிட்டது என்று தோன்றும். அது மாதிரியே எமது சோலார் சிஸ்டத்தில் எமது சூரியனிலிருந்து சுமார் ஒரு ஒளியாண்டுகள் வரை பயணம் செய்து ஹீலியோபோஸ் என்ற இடத்தை அடைந்தால் அத்துடன் எமது சூரியனின் ஈர்ப்பு விசை முடிவடைந்து விடுகின்றது. அந்த இடத்திலிருந்து எமது சூரியனின் ஈர்ப்பு விசை முடிவடைவதால் சூரிய மண்டலம் முடிவடைகின்றது. அது மாதிரிதான் எமது மில்கிவே கேலக்சி சுமார் 1,00,000 ஒளியாண்டு வரை பரந்து விரிந்துள்ளது. அத்துடன் எமது மில்கிவே கேலக்சி முடிவடைகின்றது. மில்கிவே கேலக்சியில் இருந்து சுமார் 165,000 ஒளியாண்டுகள் பயணித்தால் ஸ்மால் மெஜலனிக் கிளவுட்ஸ் எனப்படும் சேட்டலைட் கேலக்சியும், 200,000 ஒளியாண்டுகள் பயணித்தால் லார்ஜ் மெஜலனிக் கிளவுட்ஸ் எனப்படும் சேட்டலைட் கேலக்சியும் தென்படும். அது மாதிரியே சுமார் 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள் பயணித்தால் என்ட்ரோமீடா எனப்படும் மிகப்பெரிய கேலக்சி தென்படும். இந்த கேலக்சிகளை நாம் எடுத்துக்கொண்டால் அவற்றிற்கு வரையறை உண்டு. அந்த கேலக்சிகளுக்கு இடையிலான தூரம் பல மில்லியன் ஒளியாண்டுகளாக இருந்த போதிலும், எம்டி ஸ்பேஸ் பல மில்லியன் ஒளியாண்டுகளுக்கு காணப்பட்ட போதிலும், இந்த கேலக்சிகளின் உள்ளே காணப்படும் பில்லியன் கணக்கான ஸ்டார்கள் ஏதோ ஒரு அமைப்பில் ஒன்று திரண்டு கேலக்சிகளை உருவாக்கி அந்த கேலக்சிகளுக்கு ஒரு எல்லையையும் வகுத்திருக்கின்றன. ஆகவே கேலக்சிகளுக்கும் மிகப்பெரிய கேலக்சிகளுக்கும் எல்லை உண்டு. அது மாதிரியே இந்த ஒப்சர்வபிள் யூனிவர்ஸில் சுமார் 500 பில்லியன் கேலக்சிகள் இருக்கலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த 500 பில்லியன் கேலக்சிகளுக்கு இடையிலும் மிகப்பெரிய எம்டி ஸ்பேஸ், மிகப்பெரிய பில்லியன் அல்லது மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் உடைய எம்டி ஸ்பேஸ் உள்ளது. என்றாலும் இந்த கேலக்சிகள் தனித்தனியாக ஒரு வரையறையை கொண்டு அனைத்து தாம் உள்ளடக்கியுள்ள அனைத்து ஸ்டார்களையும் ஈர்ப்பு விசையினால் உள்ளடக்கி அவை ஒரு வரையறையினை கொண்டுள்ளன. இவ்வாறு எமது பூமி உட்பட எமது சோலார் சிஸ்டம் உட்பட அனைத்து கேலக்சிகளும் ஒரு வரையறையை கொண்டிருக்கும் போது ஏன் இந்த யூனிவர்ஸிற்கு மட்டும் வரையறை இருக்க முடியாது என்று கேட்கின்றனர் விஞ்ஞானிகள். அதனால்தான் அவர்கள் கூறுகின்றனர், இந்த யூனிவர்ஸிற்கும் எல்லை ஒன்று, ஒரு தடுப்பு சுவர் ஒன்று உண்டு என்று. ஆனாலும் அந்த எல்லையை தாண்டி நாம் பார்த்தால் அதற்கு அப்பால் என்ன இருக்கின்றது என்பதற்கான சரியான விடைகள் இல்லை. இதற்கு பல தியரிகள் முன்வைக்கப்படுகின்றன. எமது இந்த யூனிவர்ஸிற்கு எல்லை உண்டு என்ற அந்த தீர்மானத்திற்கு விஞ்ஞானிகள் வர காரணம் இந்த யூனிவர்ஸில் காணப்படும் ஸ்ட்ரக்சர் ஆகும். மிகப்பெரிய கேலக்சிகளுக்கு வரையறை மிக தெளிவாகவே உள்ளது. இந்த சில கேலக்சிகளுக்கு இடையிலான தூரம் பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் இருக்கின்றது. அந்த பில்லியன் கணக்கான ஒளியாண்டு தூரத்தில் எம்டி ஸ்பேஸ் உள்ளது. அது மாதிரி தான் நட்சத்திரங்களுக்கு இடையிலும் பல ஆயிரக்கணக்கான இலட்சக்கணக்கான ஒளியாண்டு தூரம் உள்ளது. என்ற போதிலும் இந்த நட்சத்திரங்களும் சரி, இந்த கேலக்சிகளும் சரி, ஒன்றையொன்று ஏதோ ஒரு வகையில் ஈர்ப்பு விசையினால் ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கின்றன, ஒன்றிணைந்து செயற்படுகின்றன. இந்த மிகப்பெரிய கேலக்சிகள் அனைத்துமே, இந்த ஒப்சர்வபிள் யூனிவர்ஸில் உள்ள மிகப்பெரிய கேலக்சிகள் அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தின் ஏதோ ஒரு மிகப்பெரிய மையத்தை சுற்றி வருகின்றன. அனைத்து கேலக்சிகளும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கேலக்சிகளில் உள்ள ஸ்டார்கள் நகர்கின்றன. அவை ஒரு ஒழுங்கில் நகர்கின்றன. அவை அனைத்தையும் உள்ளடக்கிய கேலக்சிகளும் நகர்கின்றன. அவை பிரபஞ்சத்தின் ஏதோ ஒரு மிகப்பெரிய மையத்தை சுற்றி வருகின்றன. அது மாதிரியே தான் இந்த கேலக்சிகளில் ஆங்காங்கே வொய்ட் எனப்படும் மிக மிக பெரிய கேலக்சிகளே இல்லாத அல்லது மிக பெரிய தொலைவுகளில் மிக பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் மிகப்பெரிய தொலைவில் கேலக்சிகளை சில கேலக்சிகளை மட்டுமே கொண்ட எம்டி ஸ்பேஸ்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இவை கிரேட் ஒயிட் என அழைக்கப்படும். சுமார் 10 பில்லியன் ஒளியாண்டுகள் விட்டம் கொண்ட மிகப்பெரிய ஒயிட் ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. இது ஹெர்குலிஸ் கிரேட் wall என்று அழைக்கப்படும். இந்த ஹெர்குலிஸ் கிரேட் wall இந்த பிரபஞ்சத்தின் எல்லையாக இருக்கக்கூடும் என்று சில விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இதற்கு அப்பால் இந்த பிரபஞ்சம் முடிவடைந்து விடுகின்றது. இந்த ஹெர்குலிஸ் கிரேட் ஒயிட் என்பது, கிரேட் wall என்பது மிகப்பெரிய 10 பில்லியன் ஒளியாண்டுகள் விட்டம் கொண்ட எம்டி ஸ்பேஸ் ஆகும். இதனுள் சில கேலக்சிகள் மட்டுமே காணப்படுகின்றன. இந்த ஒயிட்டில், இந்த 10 பில்லியன் ஒளியாண்டுகளில் எமது மில்கிவே போன்ற ஆயிரக்கணக்கான இலட்சக்கணக்கான கேலக்சிகள் இருக்கலாம். ஆனால் நூற்றுக்கணக்கான கேலக்சிகள் மட்டுமே உண்டு. ஆகவே இவ்வாறு பெரிய ஒயிட்களும் இந்த யூனிவர்ஸில் காணப்படுகின்றன. இவ்வாறு இந்த பெரிய ஒயிட்கள் காணப்பட்ட போதிலும் கேலக்சிகள் ஒரு ஒழுங்கமைப்பில் உள்ளன. இந்த ஒயிட்களும் கூட ஒரு எல்லையை கொண்டுள்ளன. அந்த எல்லை தான் கேலக்சிகள். இந்த ஒயிட், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் காணப்படும் ஒயிட் எனப்படும் எம்டி ஸ்பேஸ், அது எம்டி ஸ்பேஸ் என்று கூறினாலும் அதற்குள்ளும் சில மெட்டர்ஸ், சில மெட்டர் அண்ட் சக்தி, அதாவது சில மெட்டர் மற்றும் எனர்ஜி உண்டு.
எம்டி என்று கூறிய போதிலும். ஆகவே அவையும் ஒரு எல்லையை கொண்டுள்ளன. அவற்றின் எல்லைகளாக கேலக்சிகள் அமைந்துள்ளன. கேலக்சிகள் நட்சத்திரங்களை கொண்டு எல்லைகளை கொண்டுள்ளன. அது மாதிரியே இந்த எம்டி ஸ்பேஸான ஒய்டுகளும் எல்லைகளை கொண்டுள்ளன. இவ்வாறு இந்த பிரபஞ்சத்தில் உள்ளே அனைத்துமே ஒரு எல்லையை கொண்டுள்ளது, ஒரு வரையறுக்கக்கூடிய எல்லையை கொண்டுள்ளது. அதனால்தான் இந்த முழு பிரபஞ்சமுமே எல்லையை கொண்டிருக்க வேண்டும், கட்டாயம் இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை இருக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். எமது ஒப்சர்வபிள் universe என்பது சுமார் 93 பில்லியன் ஒளியாண்டுகள் வரை எல்லா பக்கத்திலும் பரந்து விரிந்துள்ளது. அதற்கு அப்பால் என்ன இருக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. என்றாலும் இந்த பிரபஞ்சத்திற்கு எங்கோ ஒரு எல்லை இருக்க வேண்டும். சில வேளை அது ஒப்சர்வபிள் universe முடியும் இடமாகவும் இருக்கலாம். என்ற போதிலும் எங்கோ எப்படியோ ஒரு எல்லை இந்த பிரபஞ்சத்திற்கு இருந்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் கருதுகின்றனர். இப்பொழுதோ இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை ஒன்று உண்டு என்று நாம் கருதினால் எல்லையை தாண்டி என்ன இருக்கின்றது? இதற்கு இரண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் உள்ளது. முதல் பாசிபிலிட்டி தான் அந்த பிரபஞ்சத்தின் எல்லையை தாண்டி, அந்த தடுப்பு சுவரை தாண்டி இருப்பது ஒன்றுமே இல்லை, எம்டி ஸ்பேஸ் தான். இந்த பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் எம்டி ஸ்பேஸ் நிறையவே உள்ளது. இந்த பிரபஞ்சம் முடிவடைந்த பிறகும் அதே எம்டி ஸ்பேஸ் தான் இருக்கின்றதா, அல்லது அது எம்டி ஸ்பேஸ் என்றாலும் வேறு வகையான எம்டி ஸ்பேஸா என்று ஒரு கருத்து நிலவுகின்றது. அதாவது எம்டி ஸ்பேஸ் என்று நாம் கூறியது உண்மையில் எம்டி அல்ல, சில மெட்டர் மற்றும் சில எனர்ஜி அதில் உண்டு. குவாண்டம் லெவலில் சென்று பார்த்தால், அதாவது குவாண்டம் பிசிக்ஸ் என்பது மிக நுண்ணிய துணிக்கைகளை ஆய்வு செய்யும் ஒரு அறிவியலாகும். இந்த குவாண்டம் லெவலில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் அந்த எம்டி ஸ்பேஸில் நடக்கின்றது என்பதற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே இந்த எம்டி ஸ்பேஸ் இருளாக குளிராக இருக்கும் இந்த எம்டி ஸ்பேஸிலும் ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும். ஆகவே இந்த நாம் ஏற்கனவே கூறிய இந்த பிரபஞ்சத்தின் எல்லையை தாண்டி காணப்படும் அந்த எம்டி ஸ்பேஸ் இந்த பிரபஞ்சத்திற்கு உள்ளேயே இருக்கும் எம்டி ஸ்பேஸ் மாதிரியா அல்லது வேறு வகையா என்பது யாருக்கும் புரியவில்லை. என்றாலும் இந்த பிரபஞ்சத்தின் அந்த எல்லையை தாண்டி இருக்கும் எம்டி ஸ்பேஸ், அவர் எம்டி ஸ்பேஸ் இருந்தால், முதலாவது பாசிபிலிட்டியில் எம்டி ஸ்பேஸ் இருந்தால் அந்த எம்டி ஸ்பேஸ் அது எம்டி என்று டார்க் என்று இந்த பிரபஞ்சத்தில் உள்ள லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் அவற்றை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் உள்ளவர்களால் புரிந்து கொள்ள முடியாத எம்டி ஸ்பேஸாக இருக்கும். ஆகவே அது எமக்கு எம்டி ஸ்பேஸாக தோன்றினாலும் அது அந்த எம்டி ஸ்பேஸ் என்ற நிலையில் வேறு பிரபஞ்சங்களாக இருக்கலாம். அது எம்மை பொறுத்தவரையில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள லோஸ் ஆஃப் பிசிக்ஸை பொறுத்தவரையில் அது எம்டி ஸ்பேஸ் தான். ஆனால் அது அதற்கே உரிய ரியாலிட்டியை கொண்ட லோஸ் ஆஃப் பிசிக்ஸை கொண்ட பிரபஞ்சம். ஆகவே அந்த பிரபஞ்சத்தில் இருந்து இந்த பிரபஞ்சத்தை நோக்கினால், இந்த பிரபஞ்சம் பற்றி சிந்தித்தால் இது எம்டி ஸ்பேஸாக தோன்றலாம். ஆகவே இவ்வாறான ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகின்றது. இதில் இரண்டாவது பாசிபிலிட்டி தான், இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லைக்கோடு இருந்தால் அந்த எல்லைக்கோட்டை தாண்டி இருப்பது இதே மாதிரி வேறு பிரபஞ்சங்கள். அதாவது இது ஒரு பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் ஒப்சர்வபிள் universe என்று நாம் கூறும் அனைத்தையும் அனைத்து கேலக்சிகளையும் உள்ளடக்கியது ஒரு பிரபஞ்சம். அதன் தடுப்பு சுவரை தாண்டி இருப்பது இன்னும் ஒரு பிரபஞ்சம். அந்த இரண்டாவது பிரபஞ்சம், மூன்றாவது பிரபஞ்சம், நான்காவது, அவ்வாறு நிறைய பிரபஞ்சங்கள் ஒன்றிற்கு அப்பால் ஒன்று இருக்கலாம். இந்த பிரபஞ்சங்கள் எமது பிரபஞ்சத்தை விட வித்தியாசமானவை ஆக இருக்கலாம். ஏனென்றால் எமது பிரபஞ்சத்தில் உள்ள லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் அங்கு நிலவாததன் காரணமாக வேறு பிரபஞ்சங்களாக இருக்கலாம். இந்த பிரபஞ்சத்துடன் எந்த தொடர்பும் கொள்ளாத பிரபஞ்சங்களாக இருக்கலாம். மூன்றாவது பாசிபிலிட்டி தான், இந்த பிரபஞ்சத்தின் தடுப்பு சுவரை தாண்டி இருக்கும் வேறு பிரபஞ்சங்கள் மல்டிவர்ஸ் அல்லது பேரலல் universe என்ற கான்செப்ட் படி இதே பிரபஞ்சத்தின் கொப்பியாக இருக்கலாம். அதாவது இதே பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே மற்ற பிரபஞ்சங்களிலும் இருக்கலாம். இதற்கு மல்டிவர்ஸ் என்று அல்லது பேரலல் universe என்று கூறுவார்கள். உதாரணமாக இந்த பிரபஞ்சத்தில் தானே சோலார் சிஸ்டம் இருக்கின்றது, அதில் தானே பூமி இருக்கின்றது, அந்த பூமியில் தானே நாம் வாழ்கின்றோம். ஆகவே இந்த கான்செப்ட் படி வேறு பிரபஞ்சங்கள் இதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தின் கொப்பியாக இன்னொரு பிரபஞ்சம் இருக்குமானால் அந்த பிரபஞ்சம் ஒரு பிரபஞ்சம் அல்ல, நிறைய எல்லையற்ற பிரபஞ்சங்கள் இருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். அவ்வாறு இருக்குமானால் அந்த பிரபஞ்சங்களில் இந்த பூமியில் உள்ள நாமும் எமது கொப்பியும் இருக்கலாம். நாம் இது இந்த தியரியின் படி இது ஒரு தியரி ஆஃப் டைமென்ஷன் என்ற தியரியை உள்ளடக்கியுள்ளது. அதாவது வேறு டைமென்ஷன்களில், இப்பொழுது நாம் வாழ்வது 3D எனப்படும் மூன்றாவது டைமென்ஷனில், இன்னும் உயரிய டைமென்ஷன்கள் உண்டு. இந்த டைமென்ஷன் குறித்து எமது சேனலில் ஒரு வீடியோ உள்ளது, முடிந்தால் அதனை பாருங்கள். ஆகவே நாம் வேறு உயரிய டைமென்ஷன்களில் அந்த பிரபஞ்சங்கள் காணப்படலாம், அந்த பிரபஞ்சங்களில் நாம் வாழலாம். ஆனால் அங்கு வாழும் நாம் இங்கு வாழும் எம்மை அறிய மாட்டோம். அங்கு வாழ்பவர்கள் இங்கு வாழும் எம்மை அறிய மாட்டார்கள், இங்கு வாழும் நாம் அங்கு வாழும் எம்மை அறிய மாட்டோம். இவ்வாறு ஒரு நிலையும் காணப்படலாம். ஆனால் இவற்றுக்கான எந்த ஒரு சயின்டிஃபிக் ஆதாரமும் இன்னும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே முதலாவது ஏற்கனவே கூறிய முதலாவது பாசிபிலிட்டி, இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பால், இந்த பிரபஞ்சத்தின் எல்லை கோட்டிற்கு அப்பால் நத்திங்னஸ் எனப்படும் ஒன்றுமே இல்லாத எம்டி ஸ்பேஸ் இருக்கலாம். அத்துடன் அந்த எம்டி ஸ்பேஸ் எமக்கு நத்திங், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எமக்கு நத்திங்னஸ் எம்டியாக தோன்றிய போதிலும் அதுவும் ஒரு பிரபஞ்சமாக இருக்கலாம். அந்த பிரபஞ்சத்தில் வேறு லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் காணப்படுவதனால் அது எமக்கு புலப்படாமல் இருக்கலாம். அந்த லோஸ் ஆஃப் பிசிக்ஸின் படி அந்த பிரபஞ்சம் இயங்கலாம். ஆகவே அந்த பிரபஞ்சத்தில் இருந்து இந்த பிரபஞ்சத்தை பார்த்தால் இது எம்டியாக தோன்றலாம். இரண்டாவது பாசிபிலிட்டி படி இந்த பிரபஞ்சத்தின் எல்லை கோட்டை தாண்டி வேறு வேறு வகையான லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் மற்றும் வேறு வகையான பிரபஞ்சங்கள், டைம் வேறு வகையாக டைம் ரன் ஆகும் பிரபஞ்சங்கள் இருக்கலாம். அந்த பிரபஞ்சங்களில் எமது டைம் இங்கு ரன் ஆவது மாதிரி, இங்கு டைம் ஓடுவது மாதிரி எதிர்காலத்தை நோக்கி அல்லாமல் இறந்த காலத்தை நோக்கி டைம் செல்வதாக இருக்கலாம். அவ்வாறான லோஸ் ஆஃப் ஃபிசிக்ஸை கொண்ட பிரபஞ்சங்கள் இருக்கலாம். அந்த பிரபஞ்சங்களுக்கும் இந்த பிரபஞ்சங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கலாம். மூன்றாவதாக வேறு பிரபஞ்சங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த வேறு பிரபஞ்சங்கள் இந்த பிரபஞ்சத்தின் கொப்பியாக இருக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அதே விடயங்களை கொண்ட வேறு பிரபஞ்சங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பிரபஞ்சங்களில் இருக்கும் இந்த பிரபஞ்சங்களில் இருக்கும் அதே விடயங்கள், அதே கோள்கள், அதே கேலக்சிகள், அதே பூமி, பூமியில் உள்ள அதே மனிதர்கள் இருக்கலாம். என்றாலும் அது வேறு டைமென்ஷன்களில் அவை இருக்கலாம். அவ்வாறு வேறு வெவ்வேறு டைமென்ஷன்களில் இருப்பதால் இந்த பிரபஞ்சங்களுக்கு இடையிலான எந்த தொடர்பும் காணப்படாமல் இருக்கலாம். கடைசியாக கூறுவதானால் இந்த வெவ்வேறு பிரபஞ்சங்கள் இவ்வாறு இருப்பது சாத்தியமானால் அந்த பிரபஞ்சங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவதற்கும் சந்தர்ப்பங்கள் உண்டு. அவ்வாறு மோதுவதனால் அந்த பிரபஞ்சங்களில் காணப்படும் சிமிலர் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது சமமான மெட்டர் மற்றும் எனர்ஜி ஒன்றிணையலாம். இதற்கும் சாத்தியம் உண்டு. ஆகவே இந்த கருத்தை நாம் சிந்தித்து கொண்டே போனால் இதற்கு ஒரு சரியான விடையை எம்மால் கண்டு கொள்ளவே முடியாது. என்றாலும் இந்த விடயம் தொடர்பான ஆய்வுகள் தொடர்ந்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நாம் கூறக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்திற்கு ஏதோ ஒரு வகையில் எல்லை உண்டு என்பது. அந்த எல்லையை தாண்டி என்ன இருக்கின்றது என்று எம்மால் கூற முடியாது, கற்பனை செய்யவும் முடியாது. எதிர்காலத்தில் இது தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிவரலாம் என்று நம்பலாம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள் இவ்வாறான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக.